savukku shankar அவரோட கைது, சிறையில் வச்சு தாக்குனதா ஒரு விஷயத்தை வந்து எடுத்து வைக்கிறாரு.
பெரிய அளவில் பேசுகிற அளவுக்கு savukku shankar ஒன்றும் இந்திய சுதந்திரத்துக்காக பாடுபட்டு இந்திய சுதந்திரத்தின் விடுதலைக்காக போராடின ஒரு ஆள் கிடையாது. savukku shankar வந்து என்ன விமர்சனம் பண்ணார்? பெண் காவலர்கள் வந்து பதவி உயர்வுக்காக அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிற ஒரு விஷயத்தை வந்து அனுசரித்து தான் போகிறாங்கன்னு சொல்லி பேசியிருந்தார். பெண் காவலர்களை வந்து ரொம்ப தரக்குறைவாக, ரொம்ப இழிவாக இப்படி பேசினது வந்து ஏற்றுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் ஏற்றுக்கவே முடியாது. ஆனால் காவல்துறையினர் வந்து அவர் வந்து கையை உடைத்தது என்பது ஒரு தவறான விடயம். ஃபெலிக்ஸ் அவர்களுடைய வீட்டுக்கு காவல்துறை சோதனைக்கு போனது, ஃபெலிக்ஸ் என்ன தவறு பண்ணார் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஆமா.
இப்போ savukku shankar மேலே நீங்கள் வந்து வழக்கு போடுங்க, அவரை விசாரணை பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க. ஆனால் ஃபெலிக்ஸ் அவர்கள் மேலே இப்படி வந்து ஒரு அபாண்டமான ஒரு பழியை சுமத்தி அவரை விசாரணைக்கு உட்படுத்துவது எந்த விதத்தில் நியாயம்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஆனால் கருத்து சுதந்திரம் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னு பேசக்கூடிய இதே நேரத்தில் இப்போ ஊடகத்தினுடைய குரல் நெரிக்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இதெல்லாம் பேசக்கூடியவர்கள் யாருன்னா யூடியூபர்ஸ் தான் பேசுகிறாங்க. அதனால தான் அந்த யூடியூபர்ஸ் குறி வச்சு தாக்குறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருதுல்ல.
ம்.
இப்போ ராம்குமாரோடைய கொலை வழக்கில் என்ன சொன்னார் அப்படின்னா, ராம்குமார் தான் போய் ஒயரை கடிச்சு இறந்து போனான், காவல்துறை வந்து எந்த விதமான தவறும் இல்லை அப்படின்னு காவல்துறைக்கு ஆதரவாக பேசினார்.
ம். என்ன?
தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் காவல்துறையினர் வந்து தெரியாமல் சுட்டதுனால தான் 13 பேரும் இறந்து போனாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம்.
இப்படி இருக்கும்போது savukku shankar வந்து யாருக்காக செயல்படுறாரு அப்படின்னா பணத்துக்காக தான். உண்மை அதுதான். இந்த அரசியல் விமர்சகர் நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, சவுக்கு வந்து ஒரு அரசியல் புரோக்கர், அவர் வந்து யார் பணம் கொடுத்தாலும் அவருக்காக பேசுவார் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்து உருவாயிடுச்சு இல்லை.
ம்.
savukku shankar எத்தனை கார்கள் வச்சிருக்காரு, எங்கேருந்து வருமானம் வந்தது, இந்த கேள்விகள்லாம் வருது இல்லை. இப்போ நான் வந்து திமுக அரசு செய்யக்கூடிய தவறுகளுக்கு எதிராக நம்ம பேசலாம். ஆனால் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் எப்படி நம்ம ஆதரவு கொடுக்க முடியும்?
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் தமிழ் தேசிய ஆதரவாளர் திரு amsadh அவர்கள். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்க, நீங்கள் நலமா இருக்கீங்களா?
ரொம்ப நலமா இருக்கேன். ஸோ அண்மையில் நீங்கள் நிறைய கேட்டு கேட்டு உங்களுக்கு புளிச்சிருக்கும், இல்லைன்னா அழுத்திருக்கும்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் இதை பற்றி இப்போ பேசணும்னு நினைக்கிறேன். savukku shankar அவரோட கைது, அந்த கைதுகளே வந்து நிறைய விஷயங்கள் பேசுகிறாங்க. நம்ம எதை பற்றி பேசணும் அப்படின்னா, அந்த சிறையில் வச்சு தாக்குனதா ஒரு விஷயத்தை வந்து எடுத்து வைக்கிறாரு. இப்போ நேற்று ஒரு வீடியோ வந்தது, அதில் பார்த்தீங்கன்னா அப்போ தான் பேசிக்கிட்டே வருவார், என்னை வந்து சிறையில் வைத்து கொல்ல பார்க்குறாங்க, நான் செத்து போனால் அவர் தான் காரணம்னு சொல்லிட்டு டவால்னு திரும்பி இப்படி போலீஸ் பார்த்து கண்ணு சிரிச்சுட்டே அந்த வீடியோ அப்படியே முடிக்கிறாரு. ஸோ டபுள் ஸ்டாண்ட் எடுக்கிறாரா சவுக்கு சங்கருங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, இதை பெரிய அளவில் பேசுகிற அளவுக்கு savukku shankar ஒன்றும் இந்திய சுதந்திரத்துக்காக பாடுபட்டு இந்திய சுதந்திரத்தின் விடுதலைக்காக போராடின ஒரு ஆள் கிடையாது.
ம்.
savukku shankar சிறையில் இருக்கார். இப்போ savukku shankar மேலே வழக்கு போட்டிருக்காங்க அப்படின்னா savukku shankar ஒன்றும் மனித புனிதரும் கிடையாது.
ம்.
கடந்த காலங்களில் savukku shankar அவர்கள் பேசின காணொலிகள்லாம் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, ராம்குமாருடைய கொலை வழக்குலேருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். ராம்குமாருடைய கொலை வழக்காக இருக்கட்டும், தங்கை ஸ்ரீமதியினுடைய மரணமாக இருக்கட்டும், தூத்துக்குடி துப்பாக்கி சூடாக இருக்கட்டும், இன்னும் சொல்லணும்னா விடுதலை புலிகளை வந்து ரொம்ப கொச்சைப்படுத்தி பேசினது, விடுதலை புலிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கஞ்சா கடத்துறாங்க அப்படின்னு பேசினது, அவங்க வந்து போதைப் பொருள் கடத்துறாங்க அப்படின்னு ரொம்ப இழிவாக பேசினது, இந்த மாரி விஷயங்களை வந்து தொடர்ச்சியாக திரு savukku shankar அவர்கள் பேசினார்.
சரி. ம்
இப்போ ராம்குமாரோடைய கொலை வழக்கில் என்ன சொன்னார் அப்படின்னா, ராம்குமார் தான் போய் ஒயரை கடிச்சு இறந்து போனான், காவல்துறை வந்து எந்த விதமான தவறும் இல்லை அப்படின்னு காவல்துறைக்கு ஆதரவாக பேசினார்.
ம் என்னண்ணா?
தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் காவல்துறையினர் வந்து தெரியாமல் சுட்டதுனால தான் 13 பேரும் இறந்து போனாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம்
தங்கை ஸ்ரீமதியினுடைய மரணத்தில் என்ன சொன்னார்னா, அது வந்து லவ் விடயம், லவ் விஷயம், காதல்ங்கிற ஒரு காரணத்தினால தான் அந்த பெண் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்களுடைய அம்மா செல்வி அவர்களையும் ரொம்ப தவறாக இழிவான முறையில் சேர்த்து ஆமாம் அந்த மாதிரி விடயங்கள்லாம் பேசினார்.
லவ் விஷயம். அவ அம்மாவே செத்து போல.
இப்படி இருக்கும்போது savukku shankar வந்து யாருக்காக செயல்படுறாரு அப்படின்னா பணத்துக்காக தான். உண்மை அதுதான். யார் பணம் கொடுக்குறாங்களோ அவங்கள்ட்ட பணம் வாங்கிட்டு பேசக்கூடியதான். இன்னும் குறிப்பாக திமுக அரசு செய்யக்கூடிய தவறுகளையும் நிறைய இடங்கள்ல பேசியிருக்காரு. இதே savukku shankar அவர்கள் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து சிறையில் இருக்காரு, ரொம்ப சொகுசாக இருக்காரு, அவருக்கான தண்டனை வந்து கிடைக்கப்படலைன்னு பேசினார். இப்போ savukku shankar அவர்கள் செய்த தவறுக்கு தண்டனை கொடுக்குறாங்க, இது அப்படி தானே நம்ம ஏற்றுக்கணும்.
ம்
இப்போ savukku shankar வந்து என்ன விமர்சனம் பண்ணார், பெண் காவலர்கள் வந்து பதவி உயர்வுக்காக அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிற ஒரு விஷயத்தை வந்து அனுசரித்து தான் போகிறாங்கன்னு சொல்லி பேசியிருந்தார்.
ஆமாம்.
இன்னைக்கு எத்தனையோ பெண் காவலர்கள் வந்து தங்களுடைய குடும்பத்துக்காக உழைக்கிறவங்க இருக்காங்க, இந்த நாட்டுக்காக உழைக்கிறவங்க இருக்காங்க, எத்தனையோ கலவரங்களில் வந்து பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுறாங்க, இரவு நேர பணிகளில் ஈடுபடுறாங்க. அப்படிப்பட்ட பெண் காவலர்களை வந்து ரொம்ப தரக்குறைவாக ரொம்ப இழிவாக இப்படி பேசினது வந்து ஏற்றுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் ஏற்றுக்கவே முடியாது. savukku shankar அவர்களுடைய கைது என்பது சரி, ஆனால் காவல்துறையினர் வந்து அவர் வந்து கையை உடைத்தது என்பது ஒரு தவறான விடயம்.
ம் ம்
ஏன்னா அவர் ஒரு ஊடகத்தை சார்ந்து இருக்காரு, அவர் மேலே ஒரு தவறு இருக்கலாம், வழக்கு பதிவு பண்ணுங்க, நீதிமன்றத்துக்கு அழைச்சிட்டு போங்க, அங்கே நீதிபதிகள் என்ன சொல்கிறாங்களோ அதுபடி அவருக்கு தண்டனை கொடுங்க, இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு அவருக்கான தண்டனை கொடுங்க. ஆனால் காவல்துறை வந்து அவருடைய கையை உடைப்பது என்பது ரொம்ப ஒரு தவறான விஷயம்.
ம்
அடுத்து ஃபெலிக்ஸ் அவர்களுடைய வீட்டுக்கு காவல்துறை சோதனைக்கு போனது, ஃபெலிக்ஸ் என்ன தவறு பண்ணார் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அவர் வந்து அந்த இடத்துல அவர் மறுத்து பேசியிருக்கலாம், இல்லை சவுக்கு அவர்களே நீங்கள் சொல்லக்கூடிய கருத்து ரொம்ப தவறான கருத்து, இந்த கருத்தை வந்து நான் வந்து ஏற்றுக்கொள்ளல, நீங்கள் வந்து அந்த கருத்தை வாபஸ் பெறுங்கன்னு சொல்லியிருக்கலாம். இல்லைன்னா எடிட் பண்ணி போடும்போது அந்த விஷயத்தை வந்து தூக்கியிருக்கலாம். இல்லை இந்த மாதிரி வழக்கு பதிவு போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கு பின்பாக அந்த வீடியோ வந்து டிலீட் பண்ணியிருக்கணும், அதுவும் அவர் பண்ணலை. ஆனால் அவருடைய வீட்டுக்கு வந்து காவல்துறை அனுப்பி ஏன் சோதனையில் ஈடுபடுத்தணும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இன்றைக்கி மக்களே இணையதளங்கள் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, ஃபெலிக்ஸோடைய வீட்டில் ஏதாவது டாக்குமெண்ட் இருக்கா, அந்த டாக்குமெண்ட்டை தேடி திமுக அரசு போகுதா, இல்லை கிளாம்பாக்கம் சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்டா, இல்லை கோயம்பேடு மார்க்கெட்டு சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்டா, இல்லை வேறு எதுவும் ஊழல்கள் சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட் ஃபெலிக்ஸ் வீட்டில் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம்
இந்த கேள்விக்கு யார் விடைய சொல்லுவா? இப்போ காவல்துறை தானே அதை சொல்லணும். ஏன் வந்து அவருடைய வீட்டில் போய் சோதனை, அந்த சோதனைக்கான காரணம் என்னங்கிறத சொல்லணும்ல, அது ஏன் சொல்லலைன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஆமாம். ம் இப்போ என்னன்னா அவங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்திருக்கலாம்ல.
ம்
இப்போ வந்து savukku shankar ஐ கைது பண்ணும்போது ஒரு வாகனத்துலேருந்து கஞ்சா எடுத்ததா சொல்கிறாங்க.
ம்
இப்போ ஃபெலிக்ஸ் ஜெரால்டுமே பார்த்தீங்கன்னா ஊடகவியலாளரை தாண்டி இப்போ சவுக்கு சங்கரோட உதவியாளர் ஒருத்தர் ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு.
ம்
ஃபெலிக்ஸுக்கும் இப்போ வந்து ஒரு கட்சி சார்பாக கார் வாங்கி கொடுத்துருக்காங்க, ஓன் பில்டிங் போட்டுட்டார், ஓன் ஆஃபீஸ் போட்டாருங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த ஃபெலிக்ஸ் மேலே சொல்லியிருக்காங்க.
ம்
சவுக்கு சங்கரோட நண்பரானதுக்கு அப்புறம் தான் அரசியல் பிரமுகர்களோட அறிமுகம் கிடைச்சு, அதுக்கப்புறம் தான் ஃபெலிக்ஸ் இது மாதிரியான ஒரு முன்னேற்றம் கிடைச்சதுங்கிற மாதிரியான ஒரு தடத்தை அவர் பதிச்சுட்டு போயிட்டார். யார் பதிச்சார்னா அந்த சவுக்கு சங்கரோட உதவியாளர் ஒரு நேர்காணல்ல சொல்லிட்டு போயிட்டார்.
ம்
அப்போ அந்த ஒரு சந்தேகத்தினால கூட காவல்துறை போயிருக்கலாம்ல, இவங்க கிட்ட ஒரு வேளை கஞ்சா இருக்கலாம் அப்படின்னு. ஏன்னா வந்து தமிழகத்தில் கஞ்சா புழக்கம் ரொம்ப அதிகமாயிடுச்சு, குறிப்பாக சென்னையிலங்கிறது ரொம்ப அதிகமாயிடுச்சு. அது யாராலங்கிறது நமக்கு தெரியும்.
ம்.
நம்ம savukku shankar எதனால அரெஸ்ட் பண்ணி ஒரு ஸ்ட்ராங் கேஸ் போட்டோம், கஞ்சா கேஸ். அப்போ இதே கேஸ் வந்து ஃபெலிக்ஸ் மேலே போடலாம், அப்போ உள்ள கஞ்சா இருக்கான்னு பார்க்கறது கூட போயிருக்கலாம் இல்லைண்ணே?
இல்லை, அவங்க மனைவியாக தானே சொல்கிறாங்க, உங்களை வீட்டுக்குள்ளே நான் அனுமதிக்க முடியாது, நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளே ஏதாவது வச்சுட்டு போயிட்டீங்கன்னா நான் என்ன பண்ணுறது, எனக்கு அந்த சந்தேகம் இருக்குன்னு கேட்குறாங்க.
ம். ம். ஆமாம்.
இப்போ ஃபெலிக்ஸ் அவர்கள் ஊடகவியலாளராக இத்தனை ஆண்டுகள் வருமானம் இல்லாமல் savukku shankar அவர்களோட பழக்கம் ஏற்பட்ட பின்பாக தான் அவருக்கு வருமானம் வருதுன்னா, நீங்கள் முதல்ல அவருடைய வங்கி கணக்கை செக் பண்ணி பாருங்க, எங்கேருந்து பணம் வாங்குறாரு, என்ன ப்ராப்பர்ட்டி வாங்கினாரு, எவ்வளோ வாடகை கொடுத்துருக்காரு, எவ்வளோ அட்வான்ஸ் கொடுத்துருக்காரு, அந்த மாதிரி பாருங்க.
ம்.
திடீர்னு வீட்டுக்குள்ளே போயிட்டு நான் வந்து பரிசோதனை பண்ணுன்னு காவல்துறையை அங்கே கஞ்சா வச்சுட்டா என்ன பண்ணுறதுங்கிறது அவருடைய மனைவி அந்த கேள்வியை கேட்குறாங்க.
கண்டிப்பாக
அதனால அவர் வீட்டுக்கு பரிசோதனைக்கு செல்வது அப்படிங்கிறது ஒரு தவறான ஒரு விஷயம் தான். ஏன்னா அவர் மேலே வழக்கு போட்டிருக்காங்க, வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க, நீதிமன்றத்துக்கு அழைச்சிட்டு போங்க, அவருடைய ஆவணங்களை வந்து பரிசோதித்து பாருங்க, இவர் மேலே என்ன தவறு இருக்குது அப்படிங்கிறது.
அது போகக்கூடிய நேரம் இருக்கு.
அதை விட்டு நேரடியாக வீட்டுக்குள்ளே போகிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் தான்.
அதுவும் வந்து ஒரு நேரம்னு ஒன்று இருக்குல்ல, நான் இத்தனை மணிக்கு போகலாம், இத்தனை மணிக்கு போகலாம், நள்ளிரவு போகிறதெல்லாம் ஒரு தவறான விஷயம் தானே.
இல்லை, அது தவறு, ரொம்ப தவறான விஷயம். அதுவும் வீட்டில் அவங்களுடைய மனைவி மட்டும்தான் இருக்கிறாங்க. அவங்களே என்ன சொல்கிறாங்கன்னா, நானே இப்போ தான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வேலையை விட்டு வந்தேன், நீங்கள் வீட்டுக்குள்ளே வரதை வந்து நான் ஏற்றுக்க முடியாது அப்படின்லாம் சொல்லி பேசுகிறாங்க.
ம். ம். ம்.
இன்னும் சொல்லணும்னா இந்த பத்திரிகையாளர் சங்கம்லாம் என்ன பண்ணுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா அவர் ஒரு ஊடகவியலாளர், அவர் மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. டெல்லியிலேருந்து சென்னை அழைத்து வரப்பட்டார், ரயில் மூலியமாக அழைச்சிட்டு வரப்பட்டார். அங்கேருந்து திருச்சியில் இருக்கக்கூடிய சுப்பிரமணியபுரம் காவல் நிலையத்துக்கு அழைச்சிட்டு போய் விசாரணை பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் வீட்டுக்கு போகிறதுக்கான நோக்கம் என்னங்கிற ஒரு கேள்வி வந்து எல்லாருமே கேட்குறாங்களே. நீங்கள் நிறைய ஊடகத்தில் பேச ஆரம்பிச்சிட்டாங்களே, அப்போ வீட்டில் ஏதோ டாக்குமெண்ட் இருக்குது, அந்த டாக்குமெண்ட்டை தேடி தான் டிஎம்கே கவர்மெண்ட் வந்து காவல்துறை ஏவி விட்டுருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ ஒன்றும் இல்லை, மற்ற கட்சிகளை சார்ந்தவர்கள் ஏன் வாய் திறந்து இதை பேசல?
ம்.
தமிழ்நாட்டில் எத்தனையோ கட்சிகள் இருக்குது. இப்போ ஊடகத்துக்கு ஒரு நெருக்கடி கொடுக்குறாங்க. இப்போ வட மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு எதிராக ஒரு ஊடகவியலாளர் பேசிட்டாருன்னா இல்லை ஊடகத்தில் பேசிட்டாங்கன்னா அவங்க வந்து தாக்கப்படுறது, கொல்லப்படுறது, இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நம்ம பார்க்குறோம்.
கண்டிப்பாக.
ஆனால் கருத்து சுதந்திரம் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னு பேசக்கூடிய இதே நேரத்தில் இப்போ ஊடகத்தினுடைய குரல் நெரிக்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ savukku shankar மேலே நீங்கள் வந்து வழக்கு போடுங்க, அவர் விசாரணை பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க. ஆனால் ஃபெலிக்ஸ் அவர்கள் மேலே இப்படி வந்து ஒரு அபாண்டமான ஒரு பழியை சுமத்தி அவர் விசாரணைக்கு உட்படுத்துவது எந்த விதத்தில் நியாயம்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இதை மற்றவங்க வாய் திறந்து பேசணும்ல. இப்படியே நம்ம விட்டோம்னா நாளைக்கு ஆளும் அரசு ஏதோ தவறு செய்தால் கூட மற்ற ஊடகத்தை சார்ந்தவர்கள் வந்து பேசுவதற்கு ஒரு பயமா இருக்கும்ல.
கண்டிப்பாக. இப்போ ஊடக சுதந்திரம் வந்து நெரிக்கப்படுது அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டை வைக்கிறீங்களா நீங்கள்?
ஆமாம், ஊடக சுதந்திரம் நெரிக்கப்படுகிறது அப்படின்னு தானே சொல்ல முடியும். இப்போ ஃபெலிக்ஸ் அவர்களை நீங்கள் கைது பண்ணீங்க, அவர் மேலே வழக்கு போட்டுறீங்க, அது நீதிமன்றத்துக்கு அழைச்சிட்டு போங்க.
ம்.
அவர் வீட்டுக்கு சோதனைக்கு போகிறதுக்கு என்ன காரணம்னு ஒன்று இருக்குல்ல, அந்த காரணத்தை நீங்கள் தெளிவுபடுத்தணும்ல.
இப்போ சிம்பிளாக ஒரு விஷயத்தை இப்போ வந்து கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறாங்க. இப்போ நானுமே வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டாகவோ வந்து கவர்மெண்ட் சப்போர்ட்டாகவோ பேசல. நான் வந்து ஒரு மிடிலாக என்ன கேட்குறேன் அப்படின்னா, savukku shankar அரெஸ்ட் பண்ணப்பட்டார். இப்போ எல்லாருக்கும் முன்னாடி ஒரு டேக் லைன் இருக்கும். இப்போ திடீர்னு வந்து ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் இருக்கக்கூடிய ஒரு நியூஸ் ரீடர் வந்து அரெஸ்ட் ஆகுறாரு, என்னன்னு போடுவாங்க? ஜேர்னலிஸ்ட், பத்திரிகையாளர் அரெஸ்ட் பண்ணப்பட்டார். ஆனால் savukku shankar அரெஸ்ட் பண்ணப்போ மட்டும் யூடியூபர் சவுக்கு சங்கருங்கிற ஒரு பேரை அங்கே தூக்கி வைக்கிறாங்க, டேக் லைனை வைக்கிறாங்க. அப்போ இப்போ ஃபெலிக்ஸாக இருக்கட்டும், சவுக்கு சங்கராக இருக்கட்டும், நானாவே இருக்கட்டும், நம்ம எல்லாரையுமே வந்து அவங்க ஒரு யூடியூபர்ஸாக தான் பார்க்குறாங்களே தவிர அவங்க யாருமே நம்மளை ஜேர்னலிஸ்டாவோ ஒரு பத்திரிகையாளரோ பார்க்கறது இல்லை.
இதில் குறிப்பிட்டு இன்னொரு விஷயத்தை நம்ம இதில் பேசணும். என்ன அப்படின்னா, அதில் வந்து யூடியூபர் கஞ்சா சங்கர் அப்படின்னு போடுறாங்க.
ம். ம்.
இப்போ யூடியூபர் கஞ்சா சங்கர்னு எதில் போடுறாங்கன்னா தினகரன் நாளிதழில் போடுறாங்க. இப்போ கேபிள் ஒயர் கலாநிதி மாறன் அப்படின்னு போடுவாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
போட மாட்டாங்க.
இப்போ யூடியூபர்னு போடுறாங்க. அப்போ என்ன காரணம் அப்படின்னா, இந்த யூடியூபர்கள் தான் வந்து இன்னைக்கு ஆளக்கூடிய அரசுக்கு எதிராக பேசக்கூடியவர்களாக இருக்காங்க.
ம்.
இப்போ சேட்டலைட் சேனலை சார்ந்தவர்கள் அந்த அளவுக்கு பெரிய அளவில் பேசலைன்னா கூட இந்த யூடியூபை சார்ந்தவங்க தான் இந்த இடத்துல பிரச்சனை நடக்குது, இந்த இடத்துல மண்ணை வந்து ஆற்று மணல்களை வந்து கொள்ளடிக்கிறாங்க, மலைகளை வெட்டுறாங்க, இந்த இடத்துல இந்த பிரச்சனை நடக்குது, இவ்வளோ ஆக்கிரமிப்பு நடக்கிறது, பள்ளிக்கரணை ஏரியில் வந்து இவ்வளோ ஆக்கிரமிப்பு இருக்குது, மழை வெள்ளத்தில் வந்து 4000 கோடி ரூபாய் எங்கே போச்சு அப்படிங்கிற கேள்வியெல்லாம் யார் வைக்கிறாங்கன்னா யூடியூபர்ஸ் தான். அப்போ யூடியூபரை நோக்கி தான் இந்த அரசு வந்து இவங்க எல்லாரையும் வந்து ஒரு ஒரு அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கணும் அப்படிங்கிறதுனால யூடியூபர் savukku shankar அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்ணுறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இதில் எழுது.
கண்டிப்பா. இப்போ நீங்க சொன்ன மாதிரி இவ்வளோ விஷயங்கள் சொல்றீங்க. அதாவது யூடியூபர்ஸ் தான் அந்த விஷயத்தை பேசுறாங்கன்னு. இப்போ நீ அந்த விஷயமே இங்கே தானே. இப்போ டேக்லைன் ஒன்று இருக்குல்ல, நீங்கள் ஒரு பத்திரிகையாளர் சுதந்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் பத்திரிகையாளராக இருந்தால் நான் பேசிடுவேன், நீங்கள் யூடியூபருங்கிறனால தானே பேச மாட்டேங்கிற மாதிரியான ஒரு பக்க குரல்களும் இருக்குல்ல.
இல்லை, அதுதான் சொல்கிறேன். இப்போ யூடியூபா இல்லை மாற்று வழி என்னன்னா, முதல்ல பத்திரிகையாளர்களுக்குள்ள ஒற்றுமை இருக்கணும்.
அதுக்கு மாற்று வழி என்ன நடக்கணும் இதில்?
இப்போ நிறைய இடங்கள்ல நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே பத்திரிகையாளர்களே வந்து நிறைய கட்ட பஞ்சாயத்துலாம் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
ம். ம்.
ஒரு சில பத்திரிகையாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி சார்ந்து செயல்படுறாங்க, ஒரு சில பத்திரிகையாளர்கள் இந்த கட்சி சார்ந்து செயல்படுறாங்க.
கண்டிப்பா.
இப்போ ஒன்றும் ஆளும் கட்சி திமுக ஆதரவாக எத்தனை பத்திரிகையாளர்கள் இருக்காங்கிறது அப்பட்டமாக வெளியில் நம்ம பார்த்தோம்னா எல்லாமே தெரியும்.
ம்.
இப்போ ஒன்றும் இல்லை, ஆற்று மணல்கள் வந்து கொள்ளையடிக்கிறாங்களா, அதை பற்றி யாராவது பேசுங்கன்னா பேச மாட்டாங்க.
ஆமாம்.
மலைகளை வெட்டுறாங்களா பேசுங்கன்னா பேச மாட்டாங்க. இந்த ஒன்றும் இல்லை, இப்போ கூவம் நதி, இந்த கூவம் நதி என்பது இந்த சென்னையில் எப்போதெல்லாம் பெரும் மழை வெள்ளம் வருகிறதோ அதுக்கு ஒரு வடிகாலாக இருக்குது.
ம்.
ஆனால் இன்னைக்கு கூவம்னா என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு கருப்பு நதி, அது வந்து சாக்கடை, அது பக்கத்தில் போனாலே நாரும் அப்படின்னு தான் நம்ம மூக்கை பொத்திட்டு போகிறோம்.
கண்டிப்பா.
இப்போ சென்னை அப்படின்னு சொன்னாலே நமக்கு முதல்ல ஞாபகத்துக்கு வருது மெரினா கடற்கரை வரும்.
ம்.
அதுக்கு அடுத்தது எல்லா இடங்களையும் பார்த்தீங்கன்னா, இப்போ குறிப்பாக தமிழ் சினிமாவில் கூவம் நதியை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கொச்சைப்படுத்தி தான் காட்சிகள் அமைக்கப்படுகிறது.
கண்டிப்பா.
ஆனால் இந்த கூவம் நதி ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னால் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டுமொத்த சென்னையை சுற்றி உள்ள விவசாய நிலங்களுக்கு விவசாயத்துக்கு பயிரிடப்படுவதற்கு நீர் ஆதாரத்தை வந்து கொடுத்தது இந்த கூவம் நதி தான். இந்த கூவம் நதிக்கு என்ன, காவிரி நதியை விட மிகப்பெரிய ஒரு நீண்ட நெடிய வரலாறு வந்து கூவம் நதி இருக்குது. அதை பற்றி நம்ம பேசணும்னா நம்ம தனியாகவே ஒரு காணொலி போட்டு தான் நம்ம பேசணும். அப்படிப்பட்ட கூவ நதியை 1967 பொதுப்பணித்துறையினுடைய அமைச்சராக ஐயா கருணாநிதி அவர்கள் இருக்காரு. அப்போது முதலமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணா அவர்கள் என்ன பண்றாருன்னா, கூவம் நதியை வந்து சுத்தம் பண்ணணும்னு சொல்லிட்டு 2 கோடி ரூபாய்க்கு மேலே நிதி ஒதுக்கி கூவம் நதியை சுத்தம் பண்ணணும்னு சொல்றாங்க. ஆனால் இப்போ 2024 ஆகுது. 1967லேருந்து 2024 வரைக்கும் இந்த கூவம் நதியை சுத்தம் பண்ண முடியலையான்னு ஒரு கேள்வி இருக்குது.
24.
கூவம் நதியை எப்படி சுத்தம் பண்ணுவீங்கன்னா, நாங்கள் வந்து தூர்வாருவோம், இந்த பணத்தை வச்சு 1000 கோடி ஒதுக்குவாங்க, 2000 கோடி ஒதுக்குவாங்க, 700 கோடி ஒதுக்குவாங்க, 800 கோடி ஒதுக்குவாங்க. ஒவ்வொரு ஆட்சிகள் மாறும்போதும் இந்த கூவம் நதிக்கு வந்து இத்தனை கோடி ரூபா பட்ஜெட் ஒதுக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் கூவம் நதி பொறுத்த வரைக்கும் சுத்தமாக இருக்கான்னு கேட்டால் சுத்தமாக இல்லை. கிட்டத்தட்ட 820 வழித்தடங்களில் வந்து கழிவு நீர்கள் வந்து அந்த கூவம் நதியில் வந்து கலக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போ தொழிற்சாலைகளுடைய அந்த ரசாயன கழிவு நீர்கள் வருது, ஹோட்டல்லேருந்து வரக்கூடிய கழிவு நீர்கள் வருது, வீடுகள்லேருந்து வரக்கூடிய கழிவு நீர்கள் அங்கே தான் வந்து கலக்குது. அப்போ இந்த கலக்கக்கூடிய அந்த கழிவு நீர்களை முதல்ல நிப்பாட்டினா மட்டும்தான் கூவம் நதியை வந்து சுத்தப்படுத்த முடியும். இப்போ 4000 கோடி ரூபாய் செலவு பண்ணி கடந்த மழை வெள்ளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனேஜ் அமைச்சம்னு சொன்னாங்க. அதுக்கு பின்பாக சொன்னாங்க, இல்லை இல்லை நாங்கள் வந்து 2000 கோடி ரூபாய்க்கு மேலே தான் பேக்கேஜ் போட்டிருக்கோம், இன்னும் கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. இந்த மழை வெள்ளத்தில் மழைநீர் வடிகால் வாரியம் அமைச்சுமே மழைநீர் வடியலை. அது வடித்தது எதுனா கூவம் தான். கூவம், அடையாறு, கொசத்தலை போன்ற ஆறுகள் தான் வந்து கடலுக்கு வந்து அந்த அந்த மழை வெள்ளத்தை வந்து கொண்டு போய் சேர்த்தது.
ம்.
அப்படி இருக்கும்போது இப்போ தென்மேற்கு பருவமழை வந்து இப்போ தொடங்க போகுது.
ஆமா.
இப்போ மே 19ஆம் தேதியிலேருந்து தென்மேற்கு பருவமழை தொடங்க போகுதுங்கிறாங்க. இந்த நேரத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, துறைமுகத்திலேருந்து மதுரை வாயிலுக்கு ஒரு மேம்பாலம் ஒன்று போட்டிருந்தாங்க இப்போ கடந்த திமுக ஆட்சி காலத்தில்.
சரி. ம்.
இப்போ அதிமுக ஆட்சி காலம் மாறினதுக்கு பின்பாக அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து கூவம் ஆற்றினுடைய கரைப்பகுதிகளில் போகிறதுனால கூவம் ஆற்றினுடைய வழித்தடம் வந்து பாதை மாறுது, அதனால இதை அமைக்க முடியாதுன்னு தடை பண்ணாங்க.
ம். சரி.
இப்போ 10 ஆண்டுகளுக்கு பின்பாக 2021 திமுக ஆட்சிக்கு வந்தது. ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்பாக இப்போ என்ன பண்ணுறாங்க, மீண்டும் அதே இடத்துல நாங்கள் மேம்பாலம் அமைக்க போகிறோம்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 17 தூண்களை வந்து பழைய தூண்களை வந்து இடித்து அந்த ஆற்றுலேயே வந்து கொட்டிட்டு போகிறாங்க. இப்போ அந்த ஆற்றுல கொட்டாங்கன்னா நீர் எப்படி போகுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம். தேங்கிரும், அவ்வளோதான்.
இப்போ மழை வந்துச்சுன்னா அந்த மழை வந்து எப்படி வடியும், இந்த மழை நீர் எப்படி வடியும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ சென்னையை வந்து காப்பாற்ற போவது யாருங்கிற ஒரு கேள்வியுமே நம்ம வைக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ திமுக அரசு ஏற்கனவே மழை வெள்ளத்தில் தோற்று போயிட்டாங்கன்னே நம்ம சொல்லலாம்.
ம்.
இப்போ மீண்டும் டிசம்பர் மாதம் இன்னும் ஒரு 4 மாதத்தில் வந்துடும்.
ஆமா.
அப்படி இருக்கும்போது மீண்டும் மழை பொழிவு அதிகமானால் இந்த சென்னை என்பது வெள்ளத்தில் தானே மிதக்கும். இப்போ இதுக்கு யார் வழி சொல்லுவா? இந்த கேள்விக்கெல்லாம் என்ன விடைங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
கண்டிப்பா. இப்ப நீங்க சொல்ற ஒரு விஷயம் வந்து இந்த விஷயங்கள்லாம் பேசுறதுனால தான் யூடியூபர்ஸ் தொடர்ந்து நெரிக்கப்படுகிறார்களா?
ஆமாம், உண்மையிலேயே அதான் நெருக்கப்படுங்க. ஒன்றும் இல்லை, இந்த பள்ளிக்கரணை ஏரி ஆக்கிரமிப்பு அதை பற்றி தொடர்ச்சியாக வந்து நிறைய பேர் பேசிகிட்டு இருக்கிறாங்க.
ஆமா.
இதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அறப்போர் இயக்கத்தினுடைய ஜெயராமன் அவர்கள் வந்து தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்காரு. பள்ளிக்கரணை ஏரிகள் வந்து இந்த சதுப்பு நில ஏரிகள் வந்து இவ்வளோ இடங்கள் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணப்பட்டிருக்கு. அங்கே இருக்கக்கூடிய ஒரு காவல் நிலையமே ஏரியினுடைய ஆக்கிரமிப்பில் தான் கட்டப்பட்டிருக்கு.
ம். ஆமா.
வீடுகள் வந்து ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருக்கு. பல்வேறு ஏரிகள் வந்து இன்னைக்கு சென்னையில் காணாமல் போயிடுச்சு அப்படின்லாம் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இதெல்லாம் பேசக்கூடியவர்கள் யாருன்னா யூடியூபர்ஸ் தான் பேசுகிறாங்க. அதனால தான் அந்த யூடியூபர்ஸ் குறி வச்சு தாக்குறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருதுல்ல.
ம். இப்போ இந்த கூவம் நதியில இப்படி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. சவுக்கு மீடியா இருந்திருந்தா நேரம் இந்த விஷயத்தையும் பேசியிருப்பாங்க தானே?
கண்டிப்பாக. ஏன்னா செந்தில் பாலாஜி அவருடைய வீட்டுக்கு நேரடியாக போனார். அது கூட நிறைய மீம்ஸ் போட்டிருந்தாங்க. ஆர்டிஸ்ட்டு அப்படின்லாம் போட்டு ஆர்டிஸ்ட்லாம் போட்டிருந்தாங்க.
த ஆர்டிஸ்ட்.
இப்போ சவுக்கு இருந்திருந்தாருன்னா சவுக்கை வந்து எப்போ வந்து இந்த திமுக அரசு டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னா பரந்தூர் விமான நிலையம்.
ம்.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் கள அரசியலுக்குள்ளே போகல, மீடியாவில் உட்காந்து தான் பேசிட்டு இருந்தார்.
சரி.
இந்த கள அரசியலுக்குள்ள savukku shankar அவர்கள் இறங்கி போயிட்டு அதுக்கு பின்பாக நான் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்லாம் சொன்னதாக இருக்கட்டும், இந்த பிரச்சனையை வச்சு தான் savukku shankar மேலே வந்து கைது வழக்கு பண்ணாங்க. இது வந்து ஒரு பழிவாங்கும் நடவடிக்கை தான் அப்படிங்கிற மாதிரியும் திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்களும் சொல்கிறாங்க.
ம்.
இன்னொரு புறம் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, savukku shankar அவர்கள் மேலே தவறு இருக்குது, அவர் ஒன்றும் மனித புனிதரெல்லாம் இல்லை, அவர் தவறு பண்ணியிருக்காரு அப்படின்னு. இப்போ நானுமே savukku shankar வந்து மனித புனிதரெல்லாம் இல்லை, அவர் தவறு பண்ணியிருக்காரு, அவர் கைது பண்ணது சரிதான், அவர் பேசிய வார்த்தையை தவறு தான், பெண் அதிகாரிகளை பார்த்து ரொம்ப இழிவான முறையில் பேசினதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
தவறுதான்.
அதே போல் தங்கை ஸ்ரீமதியினுடைய மரணத்தில் எப்படி savukku shankar அவர்கள் பேசினார்னு எல்லாருக்குமே தெரியும். ஒவ்வொரு பெண் பிள்ளைகளை பெற்ற தகப்பனுக்கும் சரி தாய்க்கும் சரி அந்த வழி என்னங்கிறது தெரியும். தன்னுடைய குடும்பத்திலேருந்து ஒரு குழந்தையை நம்ம இப்படி இழந்திருந்தோம்னா அந்த குழந்தைய வந்து தவறாக ஒரு ஊடகத்தில் உட்காந்துக்கிட்டு ஒரு மைக் இருக்குது ஒரு கேமரா இருக்குன்னு பேசணும்னா அது எந்த அளவுக்கு வலிக்குங்கிறத எல்லா தாய்மார்களுமே பார்த்துருப்பாங்க.
ஆமா.
அந்த வழி கூட இன்றைக்கி சவுக்கு சங்கருக்கு வந்து இப்படிலாம் ஆயிருக்கலாம்னு கூட நான் நினைக்கிறேன்.
ஓகே. என்ன விஷயம்னா, இப்போ வந்து சவுக்கு சங்கருக்கு பொதுவாக பொது தளத்தில் இருக்கக்கூடிய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது காசு வாங்கிட்டு பேசக்கூடிய ஒரு மீடியேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லப்போனால் ஏடிஎம் கிட்டேருந்து காசு வாங்கி தான் அவர் பேசுகிறாருங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேரடியான ஆதரவில் இருக்கார் சவுக்கு சங்கருக்குங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டது. இப்போது அரசியல் களம் அப்படிங்கிறது வேற, அரசியல் பேச்சுவார்த்தைங்கிறது வேற. இப்போ வந்து ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போதே கருணாநிதியை தாக்கி பேசுகிறதா இருக்கட்டும், ஜெயலலிதா அவர்கள் கருணாநிதியை பேசுகிறதா இருக்கட்டும், கருணாநிதி பேசுகிறதா இருக்கட்டும், விஜயகாந்த் பேசுகிறதா இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு அரசியல் களமாக மாறுது. நேருக்கு நேர் நின்னாலுமே அவங்களுக்குள்ள எந்த ஒரு பிரச்சனைகளோ ஒரு முரண்பாடுகளோ சேதாரங்களோ இருக்காது. இப்போ savukku shankar மாதிரியான ஒரு நார்மலாக வந்து யூடியூப்ல இருக்கக்கூடிய ஜேர்னலிஸ்டாவோ பத்திரிகையாளராகவோ யூடியூபராகவே இருக்கட்டுமே, இப்போ வந்து நம்ம சோலோவாக ஒரு கண்டென்ட் போடுறது வேற, இப்போ வந்து நம்ம நிறைய விஷயங்கள் ஆய்வு பண்ணி ஒரு இன்டர்வியூவில் பேசுறது வேற. ஒருத்தவங்க கொடுக்குற சோர்ஸ், இப்போ ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய ஏடிஎம்கே கொடுக்கக்கூடிய சோர்ஸை வச்சுக்கிட்டு நம்ம முழுசாக புலனாய்வுங்கிற ஒன்று விஷயத்த பண்ணாமல் நம்ம வாய்க்கு வர்றதெல்லாம் வந்து பேசுகிறோம். அவங்க பேசுகிற கண்டென்ட் கரெக்ட் தான், பட் அந்த கண்டென்ட்டை தாண்டி அதிக வார்த்தைகள் பேசுகிறோம். அந்த வார்த்தைகள் என்னையுமே தவறு தானே. இப்போ அந்த ஒரு தவறுனால தானே அந்த விளைவு அவருக்கு வந்திருக்கு.
இல்லை, அவரு savukku shankar அவர்கள் பேசுனது ரொம்ப தவறு தான். ஒரு ஊடகத்தில் உட்காந்துட்டு ஒரு மரியாதை குறைவாக எல்லாரையுமே வந்து விமர்சனம் பண்ணுவது, திடீர்னு ஒரு காவல் அதிகாரிகளை பார்த்து ரொம்ப தவறாக பேசுவது, ஒரு அரசு அதிகாரிகளை வந்து ரொம்ப தவறான முறையில் இழிவுபடுத்தி பேசுவது, ஒரு அமைச்சர்களை வந்து ரொம்ப தவறாக இழிவுபடுத்தி பேசுவது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் தான்.
ம். ம்.
ஒரு கருத்துனா ஒரு கருத்தியலாக அதை நீங்கள் பேசுங்க. இப்போ ஒரு தவறு நடக்குதா, திமுகவினுடைய ஆட்சியில் இந்த தவறு நடக்குது, ஆற்று மணல் கொள்ளையடிக்கப்படுது, இதற்கு காரணம் இவர் தான், இந்த மாதிரி விடயங்கள் நடக்குது. அதை விட்டுட்டு ஆபாசமான வார்த்தைகளை பேசுவது, நக்கல் நையாண்டி பேசுவது.
ம்.
இப்போ ஒன்றும் இல்லை, சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா savukku shankar அவர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா திரு சீமான் அவர்கள் பக்கத்தில் ஒரு சேரை போட்டு savukku shankar அவர்களை கூப்பிட்டு உட்கார வச்சு அவருக்கு ஆதரவாகலாம் பேசியிருந்தார்.
ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருந்தாரு.
அப்போ கூட சொல்லியிருந்தார், என் தம்பி வந்து உதயநிதிக்கு எதிராக தேர்தலில் போட்டியிட விரும்பினா கூட savukku shankar அவர்கள் வந்து நான் உதயநிதிக்கு எதிராக களமிறக்குவோம், நாம் தமிழர் கட்சி சார்பாகலாம் பேசியிருந்தாங்க.
ஆமாம்.
savukku shankar அவர்களும் திரு சீமான் அவர்களுக்கு ஆதரவாக பேசியிருந்தார். ஆனால் அதே சவுக்கு சில மாதங்களுக்கு பின்பாக சீமானுக்கு எதிராக பேசினாரா இல்லையா? சீமானை எவ்வளவு இழிவாக பேசினாருன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ savukku shankar யாருக்காக செயல்படுறாரு அப்படின்னா பணத்துக்காக அப்படிங்கிறது அப்பட்டமாக நிரூபணம் ஆகுது. இப்போ சவுக்கு சங்கருடைய சொத்து மதிப்பு எவ்வளோ?
60 கோடி.
savukku shankar, ஆமாம், savukku shankar எத்தனை கார்கள் வச்சிருக்காரு, எங்கேருந்து வருமானம் வந்தது, இந்த கேள்விகள்லாம் வருது இல்லை. அப்போ யார் பணம் கொடுத்து யாருக்காக இவர் பேசுகிறாரு அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இன்னும் சொன்னீங்கன்னா அந்த அரசியல் விமர்சகர் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, சவுக்கு வந்து ஒரு அரசியல் புரோக்கர், அவர் வந்து யார் பணம் கொடுத்தாலும் அவருக்காக பேசுவார் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்து உருவாயிடுச்சு இல்லை.
ம். ம்.
இன்னமும் நிறைய பேர் வந்து சவுக்குக்கு ஆதரவாக சவுக்கு மேலே வந்து தவறு இல்லை, இது திமுக அரசினுடைய பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்லாம் போடுறாங்க. இது எப்படி ஏற்றுக்கிறதுன்னு எனக்கு தெரியல. இப்போ நான் வந்து திமுக அரசு செய்யக்கூடிய தவறுகளுக்கு எதிராக நம்ம பேசலாம், ஆனால் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் எப்படி நம்ம ஆதரவு கொடுக்க முடியும்? அவங்க மனசாட்சிப்படியே பார்த்தாலே அவங்களே சொல்லுவாங்க, savukku shankar வந்து ரொம்ப செஞ்சது தவறு தான், வேறு வழி இல்லை, மீடியாவில் உட்காந்து பேசும்போது எப்படி நம்ம விட்டு கொடுத்து பேச முடியும், நம்ம நண்பர், என் அண்ணன், என் பங்காளி, என் தோழர், இப்படிலாம் பேசுறது வந்து நியாயமே கிடையாது.
ஆமாம்.
தவறுனா தவறு, சரினா சரி.
இப்போ savukku shankar வந்து தொடர்ந்து திமுக இருக்க பத்தி நிறைய பேரை பத்தி பேசியிருக்காருன்னு, அதை வந்து துரைமுருகன்லேருந்து எல்லாரையும் விட்டுருவோம். நம்ம வந்து உதயநிதி எடுத்துப்போம்.
ம்
உதயநிதி இந்த கார் ரேஸ் நடத்தினாரு, அவர் ஊழல் பண்றாரு, லூலு மாலை வந்து யாருக்கோ கொடுத்தாருங்கிற நிறைய விஷயங்கள் பேசினாரு. அந்த நிறைய விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது உதயநிதியை பத்தி தனிப்பட்ட முறையில கருத்தா இருந்தா எல்லாரும் ஈஸியாக ஏத்துக்கிற மாதிரி இருக்கும். கூடவே நிவேதா பெத்துராஜ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இணைச்சு பேசும்போது ஒரு தனிப்பட்ட நபர், தனிநபரோட வாழ்க்கை அங்கே பாதிக்குது இல்லை.
ம் சரி, இப்போ savukku shankar அவர்கள், நிவேதா பெத்துராஜ் அவர்களையும் இன்னும் சில சினிமாவை சார்ந்த நடிகைகளையும், அவங்க எல்லாரும் நடிகையாக இருந்தாலும் பெண் தானே, அவங்களை நினச்சி வச்சு பேசுகிறார்.
ஆமா. ஆமா. ம்.
இப்போ savukku shankar அவர்கள் தன்னுடைய மனசாட்சிப்படி அவர் உண்மையை பேசுவாரா? அவர் யோக்கியமானவரா?
அப்படின்னு கேட்டால் அவர் சொல்லுவாரா?
ம்.
அவர் என்னதான் அரசியலுக்குள்ளே வந்துட்டாலும் அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை அது வேறு. அரசியல் என்பது மக்களுக்கான சேவைன்னு தான் நம்ம பேசுகிறோம். அப்போ மக்களுக்கான சேவையில் வரும்போது மக்களுக்கான வரி பணத்தில் ஒரு திட்டத்தை நம்ம செயல்படுத்தணும். அந்த திட்டத்திலேருந்து இவங்க ஊழல் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் பேசுங்க, தாராளமாக குற்றச்சாட்டு வைங்க. இப்போ ஒரு மேம்பாலம் வந்து 200 கோடி ரூபாய்க்கு மேம்பாலம் வந்து டெண்டர் விட்டுருக்காங்க, அதில் ஒரு 50 கோடி ரூபாய் ஊழல் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு பேசுங்க.
ம்.
அதை விட்டுட்டு அவர் வந்து அந்த நடிகையோடு இருந்தார், இந்த நடிகையோடு இருந்தார் அப்படின்னு பேசுறீங்க.
ம்.
அப்போ savukku shankar ரொம்ப உத்தமரா, ரொம்ப நல்லவரா அப்படின்னு நம்ம அவருடைய வரலாறை தோணினாலே நாத்தம் தான் அடிக்கும்.
ஆமாம்.
அதனால இதெல்லாம் தேவையற்ற விமர்சனம், இதெல்லாம் நம்ம கடந்து போயிடலாம்.
ஓகே. அவருக்கு சிறையில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்குதுன்னு உங்களுக்கு எதனா ஒரு கெஸ்ஸிங்கோ இல்லைனா உங்களுக்கு ஏதாவது அந்த தகவல் எதுவும் இருக்கா?
இல்லை, அதான் எனக்கு எதுவும் தெரியலை சிறையில் என்ன நடக்குது அப்படின்னு.
ம்.
ஆனால் சவுக்கு அவர்கள் வந்து கைது பண்ணி சிறைக்கு போயிட்டு திரும்ப மருத்துவ பரிசோதனைக்காக அவர் கையில் உடஞ்சதுக்கப்புறம் அழைச்சிட்டு வரும்போது சொல்றாரு, நான் வந்து கோவை சிறையிலேயே கொல்லப்படலாம் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
இப்போ பகிரங்கமாக ஊடகத்தில் பேசுகிறாரு.
ஆமாம்.
இப்போ அவருக்கு ஆபத்து இருக்குமா அப்படின்னு கேட்டோம்னா கேள்விக்குறி தான். ஏன்னா பெண் காவலர்களை தவறாக பேசியிருக்காரு, எத்தனையோ இடங்களில் காவல்துறைக்கு ஆதரவாகவும் பேசியிருக்காரு.
கண்டிப்பாக.
ஆனால் நீங்கள் அதே காவல்துறை தானே வச்சு செய்து உங்களை.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு எக்ஸ்க்ளூசிவாக ஒரு ஃபோட்டோ ஒன்று அப்லோட் பண்ணுறாங்க Twitter பார்த்தேன் நான்.
ம்
ஒரு news media, main stream media upload பண்ணியிருந்தாங்க.
ம்
என்ன அப்படின்னா, savukku shankar வந்து காவலுக்கு அழைத்து வரப்படுறாரு. அந்த வேனில் ஃபுல்லாமே உமன் போலீஸ், சென்டரில் அவர் உட்காந்துருக்காரு.
ம்
எந்த பெண் காவலரை பற்றி நீ தப்பாக பேசினியோ அந்த பெண் காவலரை வச்சு தான் உன்னை செய்யணும்னு சொல்லிட்டு savukku shankar அழைத்து வரும்போதும் சரி, ஃபெலிக்ஸ் அவர்களை திருச்சியிலேருந்து கூட்டிகிட்டு வரும்போதுமே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உமன் போலீஸ் தான் இருந்தாங்க. ஸோ வந்து இந்த இடத்துல காவல்துறை தனிப்பட்ட முறையிலேயே வந்து முடிவு பண்ணிட்டாங்களா என்ன செய்கிறது அப்படிதான்.
இல்லை, இதுதான் பேசும் படம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நிறைய இணையதளங்களில் மக்கள் வந்து கருத்து தெரிவிக்கிறாங்க.
ம்.
பெண் காவலர்களோடு சவுக்கு சங்கரை அழைத்துட்டு வருவதில் எந்த விதமான தவறும் இல்லை. ஏன்னா அவர்களும் காவலர்கள் தானே. இப்போ ஒரு கலவரத்துக்கு போகிறோம் அப்படின்னா ஆண் காவலர்களும் போகிறாங்க, பெண் காவலர்களும் போகிறாங்க.
பெண் காவலர்.
இரவு நேர பாதுகாப்பு பணியில் ஆண் காவலர்களும் ஈடுபடுறாங்க, பெண் காவலர்களும் ஈடுபடுறாங்க. இப்போ ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா இன்றைக்கி எத்தனையோ பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள் இருக்காங்க, ஏஎஸ்பி இருக்காங்க, டிஎஸ்பி இருக்காங்க, இன்ஸ்பெக்டர் இருக்காங்க, எஸ்ஏ இருக்காங்க. இப்போ அவங்கள ஏன் வந்து பிரித்து பார்க்குறாங்க? இது வந்து இவர்கள் வந்து பெண்கள், பெண் காவலர்கள், இவங்க ஆண் காவலர்கள் பிரித்து பார்க்குறது இல்லைல்ல, அவங்களும் காவலர்கள் தானே.
ம்.
இதில் அரசினுடைய காவல்துறையினுடைய நடவடிக்கையாக கூட இது இருக்கலாம். ஏன்னா பெண் காவலர்களே நீங்கள் தவறாக பேசுனீங்க, அந்த பெண் காவலர்கள் மத்தியில் தான் உங்களை நாங்கள் அழைச்சிட்டு போகிறோங்கிறது மாதிரி கூட இருக்கலாம்.
இந்த ஒரு பிரச்சனைக்கு அப்புறமா இந்த இவங்க கொடுத்த ஒரு இன்டர்வியூ, எப்போயோ கொடுத்த ஒரு இன்டர்வியூ தான் அது, இப்போ ரொம்ப வைரலாகி பெரிய பிரச்சனை ஆகிட்டு ஒரு பக்கம் கேஸ்லாம் போட்டு savukku shankar arrest பண்ணிட்டாங்க. அது கூட பார்த்தீங்கன்னா ஃபெலிக்ஸ் ஜெரால்டையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா கோர்ட்லேருந்து ஒரு ஆர்டருமே வெளில வந்துருச்சு. என்ன அப்படின்னா, பேசக்கூடிய கெஸ்ட் வந்து A2, அதான் அக்யூஸ்ட் நம்பர் 2, கேட்கக்கூடிய ஆங்கர் வந்து அக்யூஸ்ட் 1ங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க. ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை தாண்டி யூடியூப்ன்றதே ஒரு சென்சார்லெஸ் தான். இங்கே சென்சார் கிடையாது, யூடியூப் சென்சார் கிடையாது. எந்த ஒரு விஷயத்தையும் வந்து ரொம்ப இண்டிபெண்ட்டாக நம்ம வந்து ஒரு விஷயத்தை கன்வெர்ட் பண்ணலாம், டெலிவர் பண்ணலாம். மற்ற ஸ்டேட்ஸை மற்ற கண்ட்ரியை காட்டிலும் தமிழ்நாட்டில் இது மாதிரியான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இப்போ கொண்டு வந்தது ஆளும் கட்சியோட தவறாக இருக்காங்க.
இல்லை, ஆளுங்கட்சியோட தவறுன்னு தான் சொல்லுவாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அதான் நான் முன்னாடி ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன், இந்த யூடியூப் சேனல்கள் தான் இன்னைக்கு ஆளும் அரசு எந்த தவறு செஞ்சாலும் அதை வெளிப்படையாக பேசக்கூடிய தைரியமிக்க ஒரு சேனலில் யூடியூப் சேனல் தான் இருக்குது. இல்லை முக்கால்வாசி சேனல் வந்து சொம்படிக்கிறாங்க, அது வேறு, அதை விட்டுருங்க. ஒரு நேர்மையான முறையில் நிறைய சேனல்கள் வந்து எந்த கட்சி சார்ந்தும் இயங்காத நிறைய சேனல்கள், இப்போ Globe 360 நம்ம எடுத்துக்கலாமே.
ம்.
இப்போ மக்களுடைய பிரச்சனை அப்படின்னா நம்ம அதில் உட்காந்து நம்ம பேசுகிறோம்.
ஆமாம்.
ஏன்னா நிறைய சேனல்கள் பார்த்தீங்கன்னா மக்களுடைய பிரச்சனை எதுவும் பேச மாட்டாங்க. வள்ளலார் பெருவெளி ஆக்கிரமிப்பா அதை பேச மாட்டாங்க.
ம்.
அப்புறம் மலைகளை வெட்டுறாங்களா அதை பேச மாட்டாங்க. அப்புறம் கோழி கழிவுகளை கொண்டு வந்து கொட்டுறாங்களா அதை பேச மாட்டாங்க. காவிரி தண்ணியில் பிரச்சனையா அதை பேச மாட்டாங்க. இப்போ அரசு வந்து ஒரு இப்போ கூவம் நதியை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எதுவுமே பேச மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா 1000 ரூபாய் நிதி கொடுத்துட்டாருப்பா, எப்பேற்பட்ட சாதனை, உலகத்திலே யாரும் செய்யாத ஒரு சாதனை, அதை பேசுவாங்க.
ம்.
இலவச பேருந்தை பற்றி பேசுவாங்க. ஆனால் மக்களுடைய பிரச்சனையை பற்றி எந்த ஊடகங்களும் இன்றைக்கி பேசுறதில்லை. ஆனால் அந்த யூடியூப் சேனல்கள் பேசுவதனால இந்த விடயங்கள்லாம் கொண்டு வந்து யூடியூப் சேனலை வந்து நெருக்கிறதுக்கு பார்க்குறாங்களா அப்படின்னு ஒரு விஷயம் தான் அதில் எழுது. ஏன்னா இன்றைக்கி மக்களுமே அதான் கருத்து தெரிவிக்கிறாங்க.
ஓகே.
நிறைய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய விஷயங்கள் வந்து வெளிப்படையாக பேசுவதில்லை. அது தேர்தல் சமயங்களோட பார்த்தீங்கன்னா இந்த கருத்து கணிப்புன்னு ஒன்று போடுவாங்க.
ஆமாம்.
அப்போ பாருங்க, திமுக இத்தனை இடங்கள், அதிமுக இத்தனை இடங்கள், மற்றவைன்னு போடுறாங்க. இந்த மற்றவைங்கிறதுல ஏன் நாம் தமிழர் கட்சி வரலன்னு நானும் நிறைய இடங்கள்ல பேசியிருக்கேன்.
ம்.
இதெல்லாம் வந்து ஒரு சரியான ஜனநாயகமாக, ஊடகம் என்பது ஜனநாயக முறையில் செயல்படுதுன்னா இல்லை, அதெல்லாம் சரியாக செயல்படுத்துறது யாருன்னா இந்த யூடியூப் சேனல் தான். அதனால கூட அரசு இந்த மாதிரி விடயங்களை வந்து முன்னெடுக்கலாம்.
பாப்போம், நான் தொடர்ந்து பேசுவோம். ஏன்னா இன்னும் என்ன விஷயங்கள் வேணால் அவங்க மாற்றலாம். இந்த savukku shankar விஷயம் முடியறதுக்குள்ளேயே நம்ம ஊடகத்துக்கும் எவ்வளோ விஷயங்கள் நடக்கலாம் அப்படிங்கிற விஷயங்கள் இருக்குது. ரொம்ப நன்றிண்ணே, நிறைய விஷயங்கள் பேசுனீங்க.
நன்றி.